தாய்மார்கள் கோபனூரில் நம்ம எல்லாம் நின்று கொண்டிருக்கின்றோம் நம்முடைய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய ஆரம்ப பகுதியில் நின்று கொண்டிருக்கின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியும் ஊரில் இருந்து ஆரம்பிக்குது ஆனால் இங்கே கோபனூருக்கு வந்ததிலே மற்ற மகிழ்ச்சி அதுவும் கூட நம்முடைய தமிழ் புத்தர் நம்முடைய பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு ஊரில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி அந்த சகோதர சகோதரிலே இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளும் கூட நம்முடைய அம்பேத்கர் ஐயாவுடைய ஜெயந்தி அதையும் கூட உங்களோடு சேர்ந்து இங்கே கொண்டாடி இருக்கின்றோம் அதுவும் ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு தெரிவித்துக் கடுமையா தளத்திலே உழைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் ஒரு மாற்றம் இந்த முறை வேண்டும் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நிச்சயமாக தாமரை மலர செய்ய வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும் அந்த நானூறுலேயே முதலாவதாக கோவை பாராளுமன்ற தொகுதி இருக்கணும் உங்கள் வீட்டு வீட்டு பிள்ளை பிள்ளை உங்கள் உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலை நின்று கொண்டிருக்கின்றான் நிச்சயமாக அண்ணாமலையோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய வேள்வியோடு இங்கே நின்று கொண்டிருக்கின்றனர் அதற்காக மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சகோதர சகோதரிகளை நமக்கு தெரியும் கோயம்புத்தூருக்கு ஏன் மாற்றம் வேண்டும் உங்களை சுற்றி பாருங்கள் பத்தாண்டுகளாக மோடி அவர்கள் கடுமையாக உழைத்தும் கூட இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அதை உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்களா என்கிற கேள்வி உங்கள் முன்னால் வைக்கின்றேன் பத்தாண்டு காலமாக இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே இருந்தும் கூட மாற்றுக் கட்சியில் இருந்தும் கூட இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கும் கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கும் பெரிய அளவிலே அவர்கள் உழைக்கவில்லை பாராளுமன்றத்திலே மௌன விரதம் காத்து வந்திருக்கின்றார்கள் இந்த முறை இதெல்லாம் உடைத்து மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் அமரும் பொழுது மோடி அவர்களுடைய வலிமையை பயன்படுத்தி முழு வளர்ச்சி கோயம்புத்தூர் என்றால் வளர்ச்சி

நாம் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்த செங்கல் சூழல் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்போம் உங்களுக்கு தெரியும் மாநில அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு பிள்ளையை கிண்டுவிட்டு தொட்டிலே ஆட்டக்கூடிய ஒரு பழக்கத்தை எப்பொழுதும் கூட வைத்திருக்கின்றார்கள் செங்கல் சோலைக்கு மிகப்பெரிய பிரச்சனையை மாநில அரசு ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் ஆனா குறிப்பா இந்த பகுதியில் பழங்குடியின மக்கள் ஆதி திராவிட மக்கள் வந்து செங்கல் சூழல் அதிகமா வேலை பார்க்கிறாங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி பேருக்கு மேல வேலை பார்க்கிறாங்க நிச்சயமாக சரி செய்து கொடுக்கின்றோம் என்கின்ற ஒரு கூட கொடுத்து அதே போல படித்த இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிற வேலை நம்முடைய தேர்தல் அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றோம் எப்படி தொழிற்சாலைகளை இந்த பகுதி கொண்டு வர போகின்றோம் என்று அதன் மூலமாக நிச்சயமாக படித்த இளைஞர்களுக்கு உள்ளூரில் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய முழக்கத்தை நிச்சயமாக இந்த ஐந்தாண்டு காலத்துல நீங்க பாப்பீங்க அதே போல பாலமலை பழங்குடியின மக்களுக்கு ஏழு கிராமத்திற்கு போவர்களுக்கு ரோடு இல்ல குடிநீர் வசதி இல்லீங்க இதெல்லாம் நாம் முதல் வேலையாக செய்ய போகின்றோம் முதல் வேலையா காலங்காலமாக காத்திருக்கின்றீர்கள் கட்டாயமாக நம்முடைய முதல் வேலையாக இருக்கும் அதே போல விவசாயம் விவசாய நண்பர்களுக்கு கூட பிரச்சனை ஆரம்பித்திருக்கு தண்ணி இல்லை நிலத்தடி நீர் கீழே போயிடுச்சு ஆயிரம் அடி ஆயிரத்தி அறுநூறு அடியில் நம்ம இருக்கோம் அவருக்கு எல்லா குளத்தையும் ஏரியும் தூர்வாரி உங்களுக்கான தண்ணி அங்கே கொண்டு வருகின்றோம் அதுவும் நம்முடைய தேர்தல் அறிக்கையில் மிக முக்கிய அறிக்கையாக வைத்திருக்கின்றோம் அது மட்டும் இல்லைங்க நாம் இன்னைக்கு முக்கியமான கிராமம் குறிப்பாக தாய் கிராமம் என்றதே சொல்லுகின்றோமோ அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுப்பதாக உறுதிமொழி கொடுத்திருக்கின்றோம் கூட மத்திய அரசு விதியை பயன்படுத்தி ஒரு விளையாட்டு மைதானத்தை அமைத்துக் கொடுக்கின்றோம் ஏழு கிராமத்தை இணைத்து விளையாட்டு உபகரணங்கள் எல்லாம் குழந்தைகள் இருக்காங்க விளையாடுறது எங்கேயுமே இல்லைன்னு காஃபி மிளகு தோட்டம் வேலைவாய்ப்பு மிக முக்கியமான கோரிக்கை அதையும் எடுக்கின்றோம் அதெல்லாம் தாண்டி அந்த சகோதர சகோதரியில இந்த அடுத்த ஐந்தாண்டு காலம் மோடி அவர்கள் இருக்கும்பொழுது முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அதுதான் நம்முடைய புத்திசாலித்தனம் அதனால் இந்த முறை நீங்கள் உறுதியாக நம்ப வேண்டும் உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வரும்போது மோடி அவர்களுடைய கட்சியை சார்ந்த மோடி அவர்களுடைய குரலாக இருக்கக்கூடிய உங்களுடைய பிரச்சனை எடுத்து சொல்லி வேகமாக தீர்வு கொடுக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை நீங்கள் தாமரை சின்னத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்கின்ற பணிவன்பான வேண்டுகோளை விடுத்து ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் வெற்றியின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் இருக்கிறாங்க நீங்க போய் ரொம்ப போய் தொலாவாதீங்க முதல் பட்டமே தாமரை நேரடியா முதல் பட்டமே உங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலை தாமரைக்கான வேலை வாய்ப்பு திட்டம் அன்பு சகோதர சகோதரிகளை உங்களுக்கு தெரியும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபா இருந்ததுங்க ஒரு நாளைக்கு சம்பளம் ஒரு வாரத்துக்கு முன்பு இன்னைக்கு மோடி அவர்கள் முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றார்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தை நம்ம முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம் பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்ம ஆட்சிக்கு வரப்படுது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஒரு நாள் சம்பளம் என்பது நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய் கொண்டு அதே நேரத்தில் அன்பு தாய்மார்கள் சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பணம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் இதுவரை கொடுத்திருக்கோம் மாநில அரசுக்கு எந்த சம்பந்தம் இல்லை மாநில அரசு பொய்ப்பு வருவான் இது இப்படி அது அப்படின்னு இதுவும் குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள் ஆனால் நாங்கள் ஏற்றி இருக்கின்றோம் ஆனாலும் கிராமப்புறத்துல என்ன சொல்றீங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் கூட எல்லா பஞ்சாயத்துலயும் ஒழுக்கமா கொடுக்கறது இல்லைன்னு அதற்காக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் இதை எல்லாம் பார்த்து சரியாக வருகிறதா மோடியா கொடுக்கக்கூடிய பணம் எல்லாம் உங்க வீட்டுக்கு வருதா மோடி வீடு சரியா வருதா தண்ணீர் சரியா வருதா கல்வி போனய்யா கட்சியை சாய்ந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும் அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்ற மூட நம்பிக்கை எனக்கு இருக்கு வந்திருக்கூடிய எல்லோருக்கும் நின்று தெரிவித்து குறிப்பாக நம்முடைய டாக்டர் நிர்மலா அவங்க வந்து டாக்டர் நிர்மலா அவங்க வந்து ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பத்துல வெத்தமலை ஸ்ரீனிவாஸ் ஐயா உங்களுக்கு தெரிய ஒரு மிகப்பெரிய மனிதன் குறிப்பாக நம்முடைய பட்டியலின சமுதாயத்திற்காக கட்டுமையாக உழைத்தவர் வெத்தமலை சீனிவாஸ் ஐயா வந்து ஒரு தனி துகையில இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ஆங்கிலேயர் இருந்த காலத்துல

தமிழி சீனிவாசன் ஐயா இருக்கிறாங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொள்ளுப்பேட் டாக்டர் அவர்கள் மோடு இருக்கின்றார்கள் அம்பேத்கர் ஜெயந்தி விழாவிற்காக போவது கொண்டிருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியும் சமூக நீதிக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி மோடி ஐயாருடைய மந்திரி சபையை பாருங்க எழுபத்தி ஆறு மந்திரிகள் இருக்கிறாங்க பதினோரு மந்திரிகள் பெண்கள் பன்னிரண்டு மந்திரிகள் வந்து கொடுத்து பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அந்த சமூக நீதி மறுபடியும் நிலைத்தன சமூக நீதி மறுபடியும் ஓங்கிட இன்னும் பெரிய அளவில் பேசப்பட நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று நண்பான வேண்டுகோளை வைத்து கண்டிப்பா கோபுரர் பகுதியில உற்சாகமான வரவேற்பு காலையில் அளித்திருக்கின்றீர்கள் வந்திருக்கூடிய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்களுக்கு தாய்மார்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் மறந்து விடாதீர்கள் நம்முடைய சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் குறிப்பாக இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு கோவனூர் நாங்கள் வரவேண்டி இருந்தது ஆனா நைட்டு பத்து மணிக்கு மேல ஆனால அந்த பாயிண்ட கேன்சல் பண்ணிட்டு கோவனூர் வரலீங்க ஐயா அதனால்தான் மறுபடியும் இன்று கோவனூர்ல இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடத்திலிருந்து ஆரம்பிக்கின்றோம் அதை புரிந்து விட்டு மறுபடியும் எங்களுக்காக ஆதரவு எல்லா அன்பு சகோதர சகோதரிகளும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்